ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ulunthakanji எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு குண்டாவில் வந்து நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். அது சின்ன சின்னதாக உடச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பில் வந்து அது கரையிற அளவுக்கு நான் வச்சுருக்கேன். அது நல்லா கரையட்டும். அந்த கேப்பில் வந்து கொஞ்சமாக சுக்கு, கொஞ்சமாக வந்து தேங்காய், அது கூட ஒரு நாலஞ்சு மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் கொஞ்சம் நான் அடிச்சுக்கிறேன். நல்லா கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா நான் முன்னாடியே வந்து முக்கால் டம்ளர் உளுந்தும் கொஞ்சமாக அரிசியும் வந்து நான் வறுத்து ஊற வச்சுட்டேன் கழுநீர் பிடிச்சி. இப்போ வந்து அதை தேங்காய் கூட சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா வந்துட்டு மைய அரைஞ்சிடணும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் ஒரு துண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்த்துக்கல, ஏன்னா எனக்கு ஏலக்காய் டேஸ்ட் பிடிக்காது. அதனால் வந்து நான் ஏலக்காய் சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சிடணும். இப்போ வந்து பாவு ரெடி ஆகிடுச்சி. பாவை வந்து நான் வடிகட்டிக்கிறேன். ஏன்னா பாவில் வந்து அடியில் வந்து ட டஸ்ட் இருக்கும். அதனால் இது பாவு கிடையாது, தண்ணி. அந்த கரைஞ்ச அந்த இதை வந்து நான் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டுறது எவ்வளோ கசடு இருக்குது பாருங்கள். அதை வந்து திரும்பவும் நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதில் வந்து நான் அரைச்சி வச்சுருந்த உளுந்தை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கையில் கரைச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம அப்படியே போட்டோம் அப்படின்னா கெட்டி பட்டுரும். அதனால் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி அதோட போட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கை விட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கும். இப்போ வந்து நான் நல்லா க கெட்டி பிடிக்க, அதாவது கட்டி பிடிக்காம நான் வந்து நல்லா கிளறிட்டேன். இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சாரி, அதை கவர் பண்ண மறந்துட்டேன். இப்போ வந்து ulunthakanji நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு அடி பிடிச்சிரும் அடியில். அவ்வளோதான், சிம்பிளாக வந்து ulunthakanji ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ulunthakanji வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. எலும்பு, மூட்டு, கை கால் வலி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.